சாந்தம்மா ஒரு ஸ்கூல்ல டீச்சரா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் எப்பவுமே பூ வாங்கிட்டு தான் வீட்டுக்கு போவாங்க. ஒரு நாள் சாந்தம்மா கிட்ட பூ விக்கிற காந்தம்மா, அம்மா உங்களுக்கு தெய்வ பக்தி ரொம்ப அதிகம். உங்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்கிட்ட பூ வாங்கிட்டு போறவங்கள எப்பவுமே பூ வாங்குறவங்க நீங்க ஒண்டி மட்டும்தான். உங்களோட தெய்வ பக்திய பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த வார்த்தையை கேட்டு சாந்தம்மா சத்தம் போட்டு சிரிச்சுக்கிட்டு, ஆமா, பூ வாங்குனா சாமிக்கு மட்டும்தான் வாங்கணுமா? நான் இந்த பூவை சாமிக்கு தான் கொண்டு போறேன்னு நீங்க எப்படி சொல்றீங்க? இந்த பூ அப்படின்னா என் மருமகளுக்கு ரொம்ப பிடிக்கும். அவளுக்காக தான் நான் பூவை கொண்டு போறேன். அந்த வார்த்தையை கேட்டு பூ விக்கிற காந்தம்மா, என்னம்மா சொல்றீங்க? இந்த காலத்திலயும் இந்த மாதிரி மருமகங்க மாமியார் இருக்காங்களா? உங்களை பார்த்தா அதிசயமா இருக்கு. மாமியார் மருமக இவ்வளவு ஒத்துமையா இருக்கிறத இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்ல. என்னதான் இருந்தாலும் உங்க மருமக ரொம்ப புண்ணியம் பண்ணிருக்கணும். அந்த வார்த்தைக்கு சாந்தம்மா சிரிச்சுக்கிட்டு பூவை எடுத்துட்டு கிளம்பும்போது, மாமியார் மருமக அப்படின்னா எப்பவுமே சண்டை போட்டுக்கிட்டு தான் இருக்கணும்னு நம்மளே சொசைட்டிக்கு சொல்ற மாதிரி இருக்கு. மாற்றம் எப்பவுமே நம்ம கிட்ட இருந்து தான் வரணும். அவங்க நம்மள நல்லா பாத்துக்கணும்னு நினைக்கும் போது நம்மளும் அவங்கள நல்லா பாத்துக்கிறதுல தப்பு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பூவை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்த மருமகளான ரோஜா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க. மருமகளான ரோஜா கூட மாமியார்கிட்ட நல்ல விதமா பேசிக்கிட்டு இருந்தா. அம்மா, நான் இன்னைக்கு ஹல்வா செஞ்சிருக்கேன், எடுத்துட்டு வரட்டா? உங்க புள்ளைக்கு கொடுத்த அவரு நல்லாவே இல்லைன்னு சொல்லிட்டாரு, நீங்க சாப்பிட்டு சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லி சமையல் அறைக்குள்ள போய் மாமியாருக்காக அல்வாவை கொண்டு வந்து கொடுத்தா. மாமியார் அல்வாவை சாப்பிட்டுட்டு, ஆ, அல்வா ரொம்ப ருசியா இருக்குமா அப்படின்னு சொன்னாங்க. அந்த வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தையை கேட்டு வீட்டுக்குள்ள இருந்து பையனான கிரண் வந்து அந்த வார்த்தையை கேட்ட உடனே அவனுக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. அம்மா, நீங்க மாறவே மாட்டீங்களா? நீங்க எப்ப பார்த்தாலும் அவளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. உண்மையை சொல்லுங்க, உண்மையிலே அந்த அல்வா நல்லாவா இருக்கு? வாய மூடுறா, என்னோட தங்க பொண்ணு என்ன செஞ்சாலும் நல்லா ருசியா தாண்டா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த வார்த்தையை கேட்டு கிரண், நீங்க எப்பவுமே மாற மாட்டீங்க, உங்களை யாராலையும் மாத்த முடியாது அப்படின்னு கோவமா கிளம்பி போயிட்டான். இப்படி மாமியார் மருமக ரெண்டு பேரும் வேலையை பார்க்கலான்னு உள்ள போயிட்டாங்க. நைட்டு நேரத்துல ரெண்டு பேரும் ஒன்னா படுத்துக்கிட்டு கதை பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் மருமக தூங்குனதுக்கு அப்புறம் மாமியார் எந்திரிச்சு வந்துட்டாங்க. பையனான கிரண் அதுக்கப்புறம் போய் ரூம்ல படுத்து தூங்குனான். இப்படி அவங்களோட லைஃப் ஸ்டைல் இப்படிதான் நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்படி கொஞ்ச நாள் போச்சு. ஒரு நாள் கிரணோட ஃப்ரெண்ட்ஸ் கிரணை பாக்குறதுக்காக வீட்டுக்கு வந்தாங்க. அப்போ சாந்தம்மா கூட வீட்ல தான் இருந்தாங்க.
அப்போ சாந்தம்மா கிட்ட பேசிக்கிட்டு, அம்மா நாங்க கிரணோட ஃப்ரெண்டு, எங்களுது இங்கதான் சீத்தல கிராமம். நாங்க எதுக்காக வந்திருக்கோம்னா, இவரு என்னோட அண்ணன், என் அண்ணன் பொண்ணுக்கு கல்யாணம். அந்த விஷயத்த கிரணுகிட்ட சொல்லிட்டு போலாம் அப்படின்னு தான் வந்தோம். கிரணுக்கு ஃபோன் பண்ணோம், வெளியே இருக்கேன்னு சொன்னான். வீட்டோட அட்ரஸ் கொடுத்தான், அதுக்காக தான் தேடிக்கிட்டு இங்க வந்தோம். ஐயோ பாவம், வெயில்ல வந்திருக்கீங்க, கொஞ்ச நேரம் உக்காருங்க, ஜூஸ் ஏதாவது குடிப்பீங்க அப்படின்னு அவங்களுக்கு ரொம்ப மரியாதையா பேசி உக்கார வச்சு, அம்மா ரோஜா, கிரணோட ஃப்ரெண்ட்ஸுங்க வந்திருக்காங்க, அவங்களுக்கு ஜூஸ் கொண்டு வாமா அப்படின்னு சத்தம் போட்டு சொன்னான். அந்த சத்தத்தை கேட்டு, சரிங்கம்மா இதோ கொண்டு வரேன். கிரணோட ஃப்ரெண்ட்ஸ எல்லாரையுமே நான் பார்த்திருக்கேன், ஆனா உங்களை இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்ல. ஆமா, எதுக்காக கிரண் கல்யாணத்துக்கு கூட வரல? ஆமாமா, கிரண் கல்யாணத்துக்கு கூட எங்களை வர சொல்லியிருந்தான். எங்க அப்பாவோட ஹெல்த் நல்லா இருக்கல, அதனால வர முடியல. இப்பதான் உங்க வீட்டுக்கு வர முடிஞ்சது. அப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி கொஞ்ச நேரத்திலேயே ரோஜா ஜூஸை எடுத்துட்டு வந்து அவங்களுக்கும் கொடுத்தா. அதுக்கப்புறம் அவளோட அத்தைய பார்த்து, அம்மா உங்களுக்கும் சேர்த்து தான் ஜூஸை கொண்டு வந்திருக்கேன், இந்தாங்கம்மா எடுத்துக்குங்க, ஜூஸை குடிங்க. அத பார்த்த விஜய், இவங்க உங்களோட பொண்ணா? கிரண் எப்பவுமே தங்கச்சி இருக்குன்னு எனக்கு சொல்லவே இல்லையே. கிரண் ஒரு தடவை எனக்கு அவனோட வைஃபோட போட்டோ காட்டினா, அவங்க கூட பாக்குறதுக்கு இப்படிதான் இருப்பாங்க. ஆமா, இவங்க உங்களுக்கு தூரத்து ரிலேஷனா? அந்த வார்த்தையை கேட்டு அவங்க ரெண்டு பேரும் சத்தமா சிரிச்சாங்க. அவங்க ரெண்டு பேரும் எதுக்காக அப்படி சிரிக்கிறாங்கன்னு அவனுக்கு தெரியவே இல்லை. அவன் அப்படியே பாத்துக்கிட்டு உக்காந்தான். இங்க பாருப்பா, நீ இப்படி கேக்குறதுல தப்பே இல்ல. ஏன்னா நிறைய பேரு அப்படி நினைச்சுக்கிட்டு தான் நிறைய தடவை எங்ககிட்ட கேட்டிருக்காங்க. இவ என்னோட மருமக, கிரணோட பொண்டாட்டி. அந்த வார்த்தையை கேட்டு அவ ஆச்சரியத்தோட, அப்புறம் உங்களை அம்மான்னு கூப்பிடுறாங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கும்போதே கிரண் அங்க வந்துட்டான். உடனே கிரண் விஜய கூட்டிக்கிட்டு பேசுறதுக்காக வெளியே வந்துட்டாங்க. இப்படி அவங்க ரெண்டு பேரும் வெளியே வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது விஜய் ரோஜாவை பத்தி கேட்டான். அது ஒண்ணு இல்லடா, என் பொண்டாட்டி சின்ன வயசுலயே அவளோட அம்மாவை இழந்துட்டா. அவங்க அம்மா இறந்ததுக்கு அப்புறம் அவங்க அப்பா ரெண்டாவது கல்யாணம் கூட பண்ணிக்கல. எங்க வரப்போற பொண்டாட்டி பொண்ண பார்க்க மாட்டா அப்படின்னு. அதனாலதான் எங்க அம்மா கூட மருமகளை மக மாதிரி பாத்துக்கணும்னு பாசமா பாத்துக்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்டு விஜய், உங்க அம்மா மாதிரி ஒரு நல்லவங்களை இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லடா. உங்க அம்மாவோட மனசு ரொம்ப பெரிய மனசுடா அப்படின்னு சொல்லி கல்யாணத்தை பத்தி சொல்லி கிளம்பி போயிட்டான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் கிரண் வீட்டுக்குள்ள போலாம் அப்படின்னு அங்க வந்தான். அந்த நேரத்துல பக்கத்து வீட்டு பொம்பளை தன்னோட அம்மா பொண்டாட்டி கிட்ட நின்னு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
என்னம்மா, உனக்கு எவ்வளவு தடவை சொல்லியிருக்கேன் என் மருமக கிட்ட எப்பவுமே சண்டைக்கு வராதீங்கன்னு. அவகிட்ட ஏன் சண்டைக்கு வரீங்க? இன்னொரு தடவை என் மருமக கிட்ட இப்படியெல்லாம் பேசாதீங்க. சண்டைக்கு முக்கியமான காரணம் உங்களோட பேச்சுதாம்மா. ஐயோ, லோகத்துல இல்லாத மருமக உனக்கு கிடைச்சிருக்காளா? ஏன் எங்க வீட்டுல எங்களுக்கெல்லாம் மருமக இல்லையோ? எங்க மருமகங்களை நாங்க பாத்துக்கிறது இல்லையா? நீ மட்டும்தான் உன் மருமகளை பாத்துக்கிறியா? தலை மேல தூக்கி வச்சு ஆடாத, அப்புறம் அது உனக்கே நல்லதில்ல. உன் நல்லதுக்கு தான் சொல்றேன், எனக்கு என்ன? ஆமா, இதுல நல்லது என்ன இருக்கு, கெட்டது என்ன இருக்கு? மாமியார் மருமகங்குள்ள சண்டைய கொண்டு வந்து போடுறீங்களா? அதுக்குள்ள கிரண் அங்க வந்து அந்த சண்டைய நிறுத்தி பொண்டாட்டி அம்மாவை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போனான். அங்க என்னம்மா நடந்துச்சு அப்படின்னு கேட்டா. அதுக்கு ரோஜா, என்னங்க தண்ணி எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு நான் போயிருந்தேங்க. அப்போ அந்த பக்கத்து வீட்டு அம்மா என் காது பட கேக்குற மாதிரி, இவோ அவளோட மாமியாருக்கு ஏதோ மருந்து போட்டிருக்கா, அதனாலதான் மாமியார் பொண்ணு மாதிரி பாத்துக்கிறாங்க. அந்த விஷயத்த நாங்க சொன்னா சரியாவாது, வேற யாராவது அவங்க மாமியார்கிட்ட சொல்லுங்கன்னு தப்பு தப்பா பேசுறாங்க. இப்படி அவ அழுந்துகிட்டே விஷயத்த சொன்ன உடனே கிரணுக்கு அந்த வார்த்தைங்களை கேட்டு கோவம் வந்துச்சு. உங்களுக்கு எவ்வளவு தடவை சொல்லிருக்கேன் இந்த மாதிரி பொம்பளைங்க கூட பேச்சு வச்சுக்காதீங்கன்னு. பாத்தீங்களா இப்போ எப்படி வாய்க்கு வந்த மாதிரி பேசுறாங்கன்னு? இப்பத்து மனுஷங்களே இப்படிதான், அவங்க உங்க வீட்டு கதையை மட்டும் பார்க்க மாட்டாங்க அப்படின்னு கோவத்தோட அவங்கள திட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. மாமியார் மருமக ரெண்டு பேரு கூட அவங்க வேலைய பார்த்துக்கிட்டு உள்ள போனாங்க. இப்படி நாட்கள் போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் சாந்தம்மா ஸ்கூல் முடிச்சிட்டு வந்துகிட்டு இருக்கும்போது காந்தம்மா, பூ வேணுமாம்மா, பூ, புதுசு புதுசான பூ வந்திருக்கு, வாங்கம்மா வாங்க அப்படின்னு வித்துக்கிட்டு இருக்கும்போது சாந்தம்மா அந்த வழியா போறத பார்த்து, சாந்தம்மா பூவை வாங்காம போறீங்க, வாங்கம்மா அப்படின்னு சத்தம் போட்டு கூப்பிட்டா. அந்த சத்தத்தை கேட்டு சாந்தம்மா பூ வித்துக்கிட்டு இருக்கிற காந்தம்மா கிட்ட நடந்து வந்தாங்க. ஐயோ, ஞாபகப்படுத்துனீங்க, இல்ல நான் மறந்துட்டு போயிருப்பேன். என்னம்மா ஏதோ யோசிச்சுக்கிட்டே போய்கிட்டு இருந்தீங்க? ஸ்கூல்ல இருக்கிற பசங்களை பத்தி யோசிச்சுக்கிட்டு போனீங்களா? ஸ்கூல்ல இருக்கிற பசங்களை பத்தி இல்லாம வீட்ல இருக்கிற என்னோட மருமக பத்தி தான் யோசிச்சுக்கிட்டே போனேன். அம்மா இல்லாத பொண்ணுக்கு நான் ஒரு அம்மாவா என்னோட பொண்ண பாத்துக்கிட்டு இருக்கேன். அத பார்த்த ஊரு ஜனங்க ரொம்பவே வயித்தெரிச்சல் பட்டு பேசுறாங்க. எதுக்காக இந்த ஜனங்க இப்படி பேசணும்? அப்படி பேசுறதுனால அவங்களுக்கு என்னதான் பிரயோஜனம் இருக்கு? எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு காந்தம்மா அப்படின்னு நடந்த விஷயத்த பத்தி சொன்னாங்க. இங்க பாருங்க சாந்தம்மா, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நம்ம கவலைப்பட்டா எப்படி சொல்லுங்க பாக்கலாம்? நம்ம ரோட்ல நடந்து போகும்போது கொஞ்சம் நாய்ங்க நம்மள பார்த்து கத்ததான் செய்யும். அதுக்குன்னு அதுங்க மேல கல் எடுத்து அடிச்சா அதுங்க துரத்திக்கிட்டு நம்ம பின்னாடியே வரத்தான் செய்யும்.
அதனால இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் காது கொடுக்காமயே இருங்க. ஆமா காந்தம்மா, நீங்க சொல்றது என்னவோ உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு பூவை எடுத்துட்டு கிளம்பும். அம்மா, நீங்க நான் இப்படி கேக்குறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. உங்க மருமகளை பாக்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கு. அந்த அதிர்ஷ்டம் செஞ்ச பொண்ணு எப்படி இருக்குதுன்னு எனக்கு பாக்கணும். என்ன ஒரு தடவை உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறீங்களாம்மா அப்படின்னு சொன்ன உடனே, ஐயோ அதுக்கு என்ன, இப்பவே வாங்க, இல்ல உங்களுக்கு வேலை இருக்குதுன்னா அட்ரஸ் குடுக்கறேன், அப்புறமா வாங்க. ஐயோ அதெல்லாம் வேண்டாமா, எனக்கு ஒரு தடவை வீட்டை காட்டுங்க, நான் ஃப்ரீயா இருக்கும்போது வந்துட்டு போறேன், இப்ப உங்க கூடயே வரேன். சாந்தம்மா கூட சரி அப்படின்னு காந்தம்மாவை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு போய் தன்னோட மருமகளை காட்டுனாங்க. காந்தம்மா சாந்தம்மாவோட மருமகளை பார்த்தா, நீ ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணவம்மா, உன் மாமியார் உன்னை பத்தி நிறைய சொல்லிருக்காங்க, உங்க ரெண்டு பேரை பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு காந்தம்மா அறிமுகப்படுத்திக்கிட்டாங்க. அந்த வார்த்தையை கேட்டு ரோஜா கூட ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு, உங்ககிட்ட மட்டும்தான் எங்க அத்தை என்ன மருமக அப்படின்னு சொல்லிருக்காங்க, நிறைய பேருக்கிட்ட எங்க அத்தை என்ன பொண்ணுன்னு தான் சொல்லிருக்காங்க. என்னோட அத்தை ரொம்ப நல்லவங்க, அம்மா இல்லாத பொண்ணுக்கு அம்மா பாசத்தை குடுக்கறாங்க. இன்னொரு ஜென்மம் அப்படின்னு இருந்தா என்னோட அத்தை வயித்துல அவங்களுக்கு பொண்ணா நான் பிறக்கணும். அந்த வார்த்தையை கேட்டு எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறம் காந்தம்மா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. இப்படி நாட்கள் போய்கிட்டு இருந்துச்சு. மாமியார் மருமக யாரு என்னதான் சொன்னாலும் யாரு பேச்ச காதுல வாங்காம மாமியார் மருமக எப்பவுமே அந்யோன்யமா இருந்தாங்க. சாந்தம்மா கையில மீனை எடுத்துக்கிட்டு ஊர் முழுக்க தெரியற மாதிரி கத்திக்கிட்டு, நாங்க இன்னைக்கு கூட மீன் குழம்பு தான் செய்ய போறோம், பாத்தீங்களா மீனை இப்படி அங்க வீதியில இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் சொல்லிக்கிட்டே நடந்து முன்னாடி போய்கிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்கள பார்த்து ரெண்டு பொம்பளைங்க இப்படி பேசிக்கிட்டாங்க, மீனு விக்கிற விலைக்கு எப்ப பார்த்தாலும் இவங்க வீட்ல மீன் குழம்பு தான், மீனு எவ்வளோ விலைக்கு வித்தாலும் மீனை வாங்கிட்டு வந்துடுறாங்க. இவங்க வீட்ல இருக்கிறது ரெண்டு பேரு, அதுல ஆம்பளை படுத்த படுக்கையா இருக்கான், மருமக கூலி வேலைக்கு போறா. ஆமா, மருமக சம்பாத்தியத்தை இப்படி மீன் வாங்கியே நாசம் பண்றா போல. இப்படி அந்த வீதியில இருக்கிற பொம்பளைங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது சாந்தம்மா மீனை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. மருமகளான ராதா மாமியார் கையில மீனை பார்த்துட்டு, என்ன அத்தை இன்னைக்கு கூட மீனை கொண்டு வந்திருக்கீங்க? இப்படி டெய்லி மீனை கொண்டு வர்றதுக்கு உங்களுக்கு எங்கிருந்து காசு வருதுன்னு எனக்கு கொஞ்சம் கூட புரியல அத்தை. ராதா, நான் மீன் வியாபாரத்தை செய்யறேன். அதுல ஒவ்வொரு நாளும் ஒன்னு ரெண்டு மீன் மிச்சமாயிடும். அந்த மீனை தான் இப்படி வீட்டுக்கு கொண்டு வரேன். அத்தை, நீங்க மீன் வியாபாரம் செஞ்சா உங்க கையில காசு இருக்கணும்ல, ஆனா நீங்க எதுக்காகத்த வீட்டுக்கு காசே கொடுக்க மாட்டேங்கிறீங்க? ஐயோ, எங்கம்மா லாபம் வருது? அன்னன்னைக்கு வியாபாரம் செய்யறது அன்னன்னைக்கு மீன் வாங்குறதுக்கே சரியா போயிடுது. இப்படி ஒவ்வொரு நாளும் மீன் மிச்சமானா நம்மளுக்கு குழம்பு வைக்கிற செலவு குறைஞ்சிரும் இல்லம்மா, அதுக்கு தான் கொண்டு வரேன். டெய்லி ஒரே மீன் குழம்ப சாப்பிடக்கூடாதத்த.
இப்படி டெய்லி வீட்டுக்கு மீன் கொண்டு வராதீங்க, இத யாருக்கான குறைவான விலைக்கு வித்து காசை கொண்டு வாங்க. அந்த வார்த்தையை கேட்டு சாந்தம்மா சரின்னு சொன்னாங்க. இப்படி ஒவ்வொரு நாளும் சாந்தம்மா மீனை வித்து காசை சம்பாதிச்சாங்க. இந்த காசை கொண்டு வந்து மருமக கையில கொடுத்தாங்க. ஒவ்வொரு தடவை வீட்டுக்கும் மீனை கொண்டு வந்துகிட்டு இருந்தாங்க. இப்படி நாட்கள் போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் ராதா கூலி வேலைக்கு போய்கிட்டு இருந்தா. கூலி வேலைக்கு போனப்போ கூலி வேலை இல்லைன்னு சொன்னதுனால திரும்பி வந்துகிட்டு இருந்தா. அப்போ மார்க்கெட்டுக்கிட்ட ஏதோ ஒரு சண்டை நடந்துகிட்டு இருந்துச்சு. அப்போ மருமக அந்த சண்டை நடக்கிற இடத்துக்கு போனா. அங்க எல்லாருமே ஒரு பொம்பளைய பார்த்து திட்டிக்கிட்டே இருந்தாங்க. ராதா அதை பார்த்து ஆச்சரியப்பட்டா. அந்த பொம்பளை வேற யாரும் இல்ல, ராதாவோட மாமியாரான சாந்தம்மா. ராதா உடனே அங்க போய், எதுக்காக அவங்கள கட்டி போட்டு திட்டுறீங்க, அடிக்கிறீங்க, அப்படி என்னதான் நடந்துச்சு? இப்போ அங்க கொஞ்சம் பேரு, ஆமா அதெல்லாம் உனக்கு எதுக்கம்மா, இவங்களுக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம், நான் அவங்களோட மருமக அப்படின்னு அவங்களுக்கு பதில கொடுத்தா. உன் மாமியார் எப்ப பார்த்தாலும் மீனை திருடிக்கிட்டு இன்னைக்கு மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னு அங்க இருக்கிற ஜனங்க சொன்ன உடனே ராதா ஆச்சரியப்பட்டா. கவலையோட, என்ன அத்தை இதெல்லாம், எதுக்காகத்த இந்த மாதிரி திருட்டுத்தனம் செஞ்சிருக்கீங்க? ஒவ்வொரு நாளும் என்கிட்ட போய் தானே சொன்னீங்க. இப்படி ஊரு ஜனங்க முன்னாடி நம்ம வீட்டு மரியாதை எல்லாம் போயிடுச்சு. அப்ப அங்க இருக்கிற ஜனங்க, இன்னைக்கு மட்டும் இல்லம்மா, ஒவ்வொரு நாளும் இதே கதை தான், எங்களை என்னதான் பண்ண சொல்ற? என் அத்தை செஞ்ச தப்புக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது காசு கொடுக்கணும்னா ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமா நானே காசு கொடுக்கறேன். அதுக்கு அங்க இருக்கிற ஜனங்க யாருமே ஒத்துக்கல. இன்னைக்கே காசு கொடுக்கணும், இப்பவே காசு கொடுத்து ஆகணும்னு சத்தம் போட்டு திட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ மாமியார், எங்க கிட்ட காசு இல்ல, வேணும்னா எங்களை சாவடிச்சிருங்க அப்படின்னு ரொம்ப சத்தம் சத்தமா போட்டுக்கிட்டு தூக்கத்துல இருந்து எந்திரிச்சு உக்காந்தாங்க. ஐயோ கடவுளே, இது கனவா? உண்மையிலேயே நடக்க போறதுதான் கடவுள் எனக்கு கனவுல காட்டினாரா? உண்மையிலேயே நான் மீனை திருடிக்கிட்டு தான் இருக்கேன். ஒவ்வொரு நாளும் திருடி வியாபாரம் செஞ்சுக்கிட்டு காசை சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் தப்பு வேலை செய்யறது யாருக்காவது தெரிஞ்சு போச்சுன்னா நம்ம வீட்டு கௌரவம் போயிடும். இப்படி யோசிச்சுக்கிட்டே இருந்தா. சரியான அதே நேரத்துக்கு மருமக அங்க வந்தா. அத்தை, இன்னைக்கு ரொம்ப லேட்டா தூக்கத்துல இருந்து எந்திரிச்சிருக்கீங்க, உடம்புக்கு ஏதாவது முடியலையா? இல்லம்மா, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் நல்லாதான் இருக்கேன். அத்தை, இன்னைக்கு நான் எந்த வேலையும் செய்யல அத்தை, நானும் கூட லேட்டா தான் எந்திரிச்சேன். உங்க பையனுக்கு சாப்பாட்டுக்கு ஏதாவது செஞ்சு கொடுங்க, நான் வேலைக்கு கிளம்புறேன்.
ராதா அப்படி சொன்ன உடனே சாந்தம்மா ஒத்துக்கிட்டாங்க. இப்படி மருமக போன உடனே ராதாம்மா கிச்சனுக்கு வந்து எல்லா வேலையும் செஞ்சுட்டு தன்னோட பையன்கிட்ட வந்தாங்க. அப்பா சேகர், இன்னைக்கு சமையலெல்லாம் நான் தான்ப்பா செஞ்சேன், எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே படுக்கையில இருக்கிற சேகர், அம்மா உங்களுக்கு நான் எவ்வளோ தடவை சொல்லியிருக்கேன், ராதாவை எதுக்காக இன்னும் நம்ம வீட்டுல வச்சிருக்கீங்க? ராதாவை அவங்க வீட்டுக்கு அனுப்பிடுங்க. ராதா அவங்க வீட்டுக்கு போய் அவளுக்குன்னு இன்னொரு வாழ்க்கைய அமைச்சுக்கிட்டோம். நான் படுத்த படுக்கையாவே இருக்கேன், என்னால அவளுக்கு எந்த பிரயோஜனமும் இல்ல. அவ ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கட்டும். நான் அவளுக்கு எவ்வளோ தடவை சொன்னாலும் அவ என் பேச்சையே கேட்க மாட்டேங்கிறாடா. எனக்கு சொன்னதுதான் மிச்சம், அவ என் பேச்சையே கேக்குறதில்ல. உன்னையும் இந்த வீட்டையும் விட்டுட்டு அவ போக மாட்டேன்னு அடம் பிடிக்கிறாடா அப்படின்னு சொன்ன உடனே சேகர் கொஞ்ச நேரம் யோசிச்சு, அம்மா இந்த வீட்டை வித்து அந்த காசுல என்ன ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போமா, அப்பவாவது நான் சரியாவறனா பாக்கலாம், அப்போ என்னாலையும் கூட ரொம்ப நல்லா வேலை செய்ய முடியுமா அப்படின்னு சொன்ன உடனே சாந்தம்மா யோசிச்சு, பையனை விட அவங்களுக்கு எதுவுமே முக்கியம் இல்ல அப்படின்னு யோசிச்சு சரின்னு சொன்னாங்க. அவங்க மனசுக்குள்ள மட்டும் வீட்டை விக்கணும்ன்ற எண்ணம் இருக்கல, எப்படியாவது பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சாங்க. பையனுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அதே ஊர்ல இருக்கிற ஆத்தங்கரைக்கு அவங்க வந்தாங்க. அந்த ஆத்துல இருந்தே திருட்டுத்தனமா யாருக்குமே தெரியாம மீன் பிடிச்சு வெளியூருக்கு கொண்டு போய் விக்கலான்னு போனாங்க. இப்படி ரெண்டே நாள்ல அதிகமா பணத்தை சம்பாதிச்சாங்க. இப்படி ஒரு நாள் அந்த மீனோட முதலாளியான ரங்கையாவுக்கு சந்தேகம் வந்துச்சு. யாரோ இந்த ஆத்துல இருந்து மீனை திருடுறாங்க அப்படின்னு யாருக்குமே தெரியாம அங்கேயே ஒரு நாள் ஒளிஞ்சிருந்தான். அப்போ மீன் பிடிக்கிறதுக்காக சாந்தம்மா அங்க வந்தாங்க. உடனே ரங்கையா சாந்தம்மாவை பார்த்து பிடிச்சிட்டான். என்னம்மா, என்னோட மீனுங்களை திருடி கொண்டு போறது நீயா? ஆமாங்க ஐயா, என் பையனுக்கு உடம்புக்கு ரொம்ப முடியல, அவனை பெரிய ஹாஸ்பிட்டல்ல கூட்டிட்டு போய் காட்டணும். நான் அங்க இருக்கிற வீட்டை கூட வித்துருன்னு சொன்னான். ஆனா என்னால இருக்கிற வீடை விற்க முடியல. அந்த வீட்டுக்கும் எனக்கும் நிறைய சம்பந்தங்க இருக்கு. அதுக்கு தான் ரங்கையா நான் இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஏதாவது தண்டனை கொடு, அதை விட்டுட்டு ஊருக்குள்ள என்னோட மரியாதையை எடுத்துறாத. பாரு ரங்கம்மா, நான் இந்த விஷயத்த யாருக்குமே சொல்ல மாட்டேன். வேணும்னா நானும் கொஞ்சம் பணத்தை கொடுக்கறேன். அந்த பணத்தை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலுக்கு உன் பையனை கூட்டிட்டு போய் காட்டு அப்படின்னு சொன்னா ரங்கையா. ரங்கையா, நீ செஞ்ச உதவிய நான் மறக்க மாட்டேன்பா. ஆனா உனக்கு ஒண்ணு சொல்லிக்கிறேன், இங்கிருந்து மீனை கொண்டு போய் விக்கிற காசை நான் உனக்கு கண்டிப்பா திருப்பி கொடுப்பேன். அதுக்கு ரங்கையா சரி அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பணத்தை ராதாம்மா கையில கொடுத்தான். ராதாம்மா அவங்க பையனை ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்த்தாங்க.
இப்படி ட்ரீட்மெண்ட்டுக்கு அதிகமா பணம் செலவாச்சு. இருந்தாலும் ஆறே மாசத்துல அவன் குணமாயி நல்லபடியா வந்தான். இப்படி பையன் குணமாயி குடும்பத்தை பாத்துக்க ஆரம்பிச்சான். வீட்ல மூணு பேரும் சேர்ந்து புதுசா மீன் வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. இப்படி மீனை வித்து வித்து அவங்க அதிக லாபத்தை சம்பாதிச்சாங்க. இந்த பக்கம் சாந்தம்மா வீரையாவுக்கு சொன்ன மாதிரி அவனோட காசை அவனுக்கு திருப்பி கொடுத்தா. சாந்தம்மா, நீ எனக்கு கொடுத்த வாக்க நிறைவேத்திட்ட. இதுக்கப்புறம் உன் வாழ்க்கை ரொம்ப நல்லபடியா இருக்கும். அந்த கடவுள் உங்கள மாதிரி ஆளுங்களுக்கு எந்த கஷ்டமும் வராத மாதிரி பாத்துக்கிட்டு இருப்பாரு. என் பார்வையில நீ தப்பு செய்யல, உன் பையனுக்கோஸ்கரம் திருட்டுத்தனம் பண்ணிருக்கே, அவ்வளவுதான். அது திருட்டுத்தனம் இல்ல அப்படின்னு நான் நம்புறேன் சாந்தம்மா. நீங்க என்கிட்ட கடன் வாங்கின மாதிரி தான். ரங்கையா, நீ என்ன புரிஞ்சுக்கிட்டதுக்கு உனக்கு ரொம்ப நன்றிப்பா. இப்போ நான் மார்க்கெட்டுக்கு கூட போய் அங்க திருட்டுத்தனம் செஞ்சு கொண்டு வந்த மீனுக்கு அவங்களுக்கு காசு கொடுத்துட்றேன். அப்போ நான் தப்பு பண்ணவ இல்ல அப்படின்னு என் மனசு சமாதானமாகும். அதுக்கு வீரையா கூட சரி அப்படின்னு சொன்னான். இப்படி சாந்தம்மா அவ எங்கெல்லாம் திருட்டுத்தனம் செஞ்சாலோ அவங்களுக்கு காசு கொடுத்து மன்னிப்பு கேட்டா. அதுக்கு அந்த ஜனங்கெல்லாம், உங்கள மாதிரி தப்பு பண்ணிட்டு அந்த தப்புக்கு பிராயச்சித்தமா இந்த மாதிரி காசு கொடுக்கறது யாராலையும் செய்ய முடியாத வேலை அப்படின்னு எல்லாருமே புகழ்ந்தாங்க. சாந்தம்மா கூட ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நீங்க எல்லாருமே என்னை பத்தி பெருமையா பேசும்போது எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா நான் தப்பு பண்ணிருக்கேன், அந்த தப்ப நானே சரி பண்ணிடுறேன். நான் தப்பு பண்ணி உங்க மனசுக்கு கஷ்டத்தை கொண்டு வந்துட்டேன், என்ன மன்னிச்சிடுங்க. அப்படி அவங்க கிட்ட எல்லாருகிட்டயும் மன்னிப்பு கேட்டு கர்வமா அங்கிருந்து கிளம்பி வந்துட்டா. இப்படி சாந்தம்மா வீட்டுக்கு திரும்பி வந்தாங்க. வீட்டுக்கு வந்து மீன் திருடி வியாபாரம் செஞ்சது, ரங்கையா கிட்ட மாட்டிக்கிட்டது, மொத்த விஷயத்தையும் பையன்கிட்டயும் மருமக கிட்டயும் சொன்னாங்க. ரங்கையா பையனோட ட்ரீட்மெண்ட்டுக்கு காசு கொடுத்தது, அதுக்கப்புறம் மார்க்கெட்டுக்கு போய் எல்லாருகிட்டயும் மன்னிப்பு கேட்ட விஷயம், இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் ஒண்ணு விடாம தன்னோட மக மருமக கிட்ட சொல்லி மன்னிப்பு கேட்ட. அந்த விஷயத்த கேள்விப்பட்டு அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப கவலைப்பட்டாங்க. அம்மா, இதெல்லாம் என்னால தானே? என்ன காப்பாத்துறதுக்காக, இந்த வீட்டை நடத்துறதுக்காக நீங்க இந்த மாதிரி திருட்டு வேலையெல்லாம் செஞ்சிருக்கீங்க. நான் எப்பவுமே தப்பு பண்ண மாட்டேம்மா. எல்லாரும் மாதிரியும் நீங்களும் என்ன மன்னிச்சிடுங்க. அந்த வார்த்தையை கேட்டு அம்மா ரொம்ப கவலைப்பட்டா. அத்த, நடந்தது நடந்து போச்சு, இனிமே எப்பவுமே இந்த மாதிரி செய்யாதீங்க அத்த. இப்போ உங்க புள்ள நல்லா ஆயிட்டாருல்ல, இதுக்கப்புறம் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. என் பையனுக்கு உடம்புக்கு முடியலனாலும் என் பையனை விட்டுட்டு நீ எங்கேயுமே போல, அதுதாம்மா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமா ராதா, என்ன ஒரு சின்ன குழந்தை மாதிரி பாத்துக்கிட்ட. உன்ன மாதிரி பொண்டாட்டி கிடைக்க நான் ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணிருக்கணும் அப்படின்னு சொன்னான். ராதா மாதிரி ஒரு மருமக எல்லாருக்கும் அமையணும் அப்படின்னு நான் அந்த கடவுளை வேண்டிக்கிறேன்.
என் மனசு என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்துச்சு அத்தை, இந்த குடும்பத்தை விட்டு எங்கேயுமே போகாத அப்படின்னு. ஏன்னா என் புருஷன் ரொம்ப நல்லவர் அத்தை. என்னோட மாமியாரான நீங்க கூட ரொம்ப நல்லவங்க. இந்த மாதிரி ஒரு குடும்பத்தை விட்டுட்டு நான் எங்கே கத்த போறது? வாழ்ந்தாலும் செத்தாலும் இந்த குடும்பத்துல தான் இருக்கணும் அப்படின்னு நான் தான் அத்தை முடிவெடுத்தேன். அதுக்குதாம்மா உன்னோட நல்ல மனச பார்த்து அந்த கடவுள் உனக்கு உதவி பண்ணணும்னு முடிவெடுத்துட்டான். உன் புருஷனு திரும்பி அதே வாழ்க்கைக்கு சரி பண்ணி கொடுத்திருக்காமா, அதுதான் சந்தோஷம். அதுக்கு சேகர் கூட ஆமான்னு சொன்னான். ராதா கூட வெக்கப்பட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தா. இப்படி அவங்க எல்லாருமே நடந்த விஷயத்தையெல்லாம் மறந்து நல்லபடியா மீன் வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.